Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்கள் வாயைச் சுற்றி கருப்பா இருக்கா? இதை யூஸ் பண்ணுங்க, ஒரு வாரத்தில் கருமை நீங்கி நல்ல மாற்றம் தெரியும். சருமத்தின் நிறம் சீராக இருந்தால் தான் அது நல்ல அழகான தோற்றத்தை தரும். ஆனால் சில பெண்களுக்கு வாயைச் சுற்றியுள்ள பகுதி சற்று கருமையாக இருக்கும். இப்படி கருமையாக இருப்பது சில சமயங்களில் தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஏனெனில் இது மீசை வளர்வது போன்ற தோற்றத்தை தரும். பொதுவாக இப்படி வாயைச் சுற்றியுள்ள பகுதி கருமையாக இருக்க சூரிய கதிர்கள், ஹார்மோன் மாற்றங்கள் அல்லது அதிகப்படியான காப்ஃபைன் நிறைந்த பானங்களை குடிப்பது போன்றவை காரணங்களாக இருக்கின்றன. வாயைச் சுற்றியுள்ள கருமையை போக்க பலர் வேக்சிங் அல்லது த்ரெட்டிங் செய்வார்கள். ஆனால் சில சமயங்களில் அவை சருமத்தை மோசமாக பாதிக்கக்கூடும். அதுவே இயற்கை பொருட்களை கொண்டு பராமரிப்புகளை கொடுத்தால் கருமை நீங்குவதோடு சருமமும் பாதிக்கப்படாமல் இருக்கும். கீழே வாயைச் சுற்றியுள்ள கருமையை போக்கும் சில இயற்கை வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்றை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் நல்ல மாற்றத்தை ஒரே வாரத்தில் காணலாம். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய்க்கு சரும கருமையை போக்கும் திறன் உள்ளது. அதற்கு வெள்ளரிக்காயை எடுத்து அதன் ஒரு துண்டை கருமையாக உள்ள பகுதியில் சிறிது நேரம் மசாஜ் செய்து ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் சரும கருமை நீங்கும். அரிசி. அரிசியை கொஞ்சம் எடுத்து அதை மிகவும் மென்மையாக அரைக்காமல் சற்று கொரகொரவென்று அரைத்து பொடித்து கொள்ள வேண்டும். பின் அந்த அரிசி பொடியுடன் பால் சேர்த்து கலந்து அதை வாயைச் சுற்றி கருமையாக உள்ள பகுதியில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து ஊற வைக்க வேண்டும். பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். கற்றாழை. கற்றாழை ஜெல் ஏராளமான அழகு நன்மைகளை கொண்டது. அதனால் தான் இது பல்வேறு அழகு பராமரிப்பு பொருட்களில் முக்கிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. முக்கியமாக கற்றாழை ஜெல் சருமத்தில் உள்ள கருமையை போக்குவதில் சிறந்தது. அதுவும் வாயைச் சுற்றியுள்ள கருமையை போக்க கற்றாழை ஜெல்லை அப்பகுதியில் நேரடியாக தடவி பத்து நிமிடம் மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் சருமத்தில் உள்ள கருமையை போக்கவல்லது. அதுவும் உங்கள் வாயைச் சுற்றி கருப்பாக இருந்தால் அப்பகுதியில் எலுமிச்சை சாற்றினை தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். கடலை மாவு மற்றும் எலுமிச்சை. வாயைச் சுற்றி கருமையான சருமத்தை கொண்டவர்கள் ஒரு பவுலில் கடலை மாவை எடுத்து சிறிது எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து அதை வாயைச் சுற்றியுள்ள பகுதியில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும்.
கடலை மாவு மற்றும் தயிர். தயிரில் லாக்டிக் அமிலம் உள்ளது. இது சருமத்தில் உள்ள கருமையை போக்கும். அப்படிப்பட்ட தயிரை ஒன்று ஸ்பூன் எடுத்து அத்துடன் இரண்டு ஸ்பூன் கடலை மாவை சேர்த்து கலந்து பேஸ்ட் போல் செய்து பின் அதை வாயைச் சுற்றி தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். எலுமிச்சை சாறு மற்றும் தேன். எலுமிச்சை சாறு மற்றும் தேன் ஆகிய இரண்டு பொருட்களுமே சரும நிறத்தை மேம்படுத்த பெரிதும் உதவும் பொருட்களாகும். உங்கள் முகம் அல்லது உங்கள் வாயைச் சுற்றியுள்ள பகுதி கருப்பாக இருந்தால் இரண்டு ஸ்பூன் தேனுடன் இரண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். தக்காளி சாறு. தக்காளியில் ப்ளீச்சிங் பண்புகள் உள்ளது. எனவே தக்காளியை சருமத்தில் பயன்படுத்தும் போது அது சருமத்தில் உள்ள கருமையை நீக்கி சருமத்தை பொலிவடையச் செய்கிறது. அதற்கு தக்காளி சாற்றினை சருமத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். தக்காளி ஜூஸ், எலுமிச்சை ஜூஸ் மற்றும் மஞ்சள் தூள். உங்கள் வாயைச் சுற்றியுள்ள பகுதி மிகவும் கருப்பாக இருந்தால் ஒரு பவுலில் தக்காளி ஜூஸ், எலுமிச்சை சாறு மற்றும் மஞ்சள் தூள் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.